என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
பிரியமானவனே.
டாக்டர் என்னாச்சு டாக்டர்? உள்ள பாத்துட்டு இருக்காங்க, நான் வேற பேஷண்ட்ட பார்க்க போறேன். சாரி டாக்டர், நீங்க பாட்டுக்கு போறீங்க, நீங்க பாட்டுக்கு வரீங்க, எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே டாக்டர். அவங்கள நான் பார்க்கலாமா, வேற டாக்டர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க. சோ அவங்க வந்து சொல்லுவாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், அவங்களுக்கு என்னாச்சுன்னு அது சொல்லுங்க டாக்டர். ஐயோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நான் அவங்கள பார்க்கல, அவங்கள பார்க்கறது வேற டாக்டர். சோ நான் பார்க்கல, தயவு செஞ்சு என்கிட்ட கேட்காதீங்க. டாக்டர்ஸ் வருவாங்க, டாக்டர் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்கம்மா. அது வரைக்கும் ப்ளீஸ் தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஏன்னா அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்படி கேட்டுட்டே இருந்தா நாங்க என்ன பதில் சொல்றது? இல்ல டாக்டர், அவங்க பாட்டுக்குள்ளார போறாங்க வராங்க, என்ன டாக்டர் ஆச்சு? அந்த காட்டன்ல அவ்ளோ பிளட், என்ன டாக்டர் ஆச்சு? அவங்க வேற எதுவும் சாப்பிடலாமா, விஷத்தை சாப்பிட்டிருக்காங்க, அதுவும் ஸ்லோ பாய்சன் சாப்பிட்டிருக்காங்க. அவங்க வாயில இருந்து பிளட் வந்துட்டே தான் இருக்கும். டாக்டர் என்ன டாக்டர் சொல்றீங்க, ஒண்ணும் புரியல டாக்டர். ஆமாமா, அவங்க ஸ்லோ பாய்சன் குடிச்சிருக்காங்கல்ல, அவங்க அப்பப்ப இரும்பி இருப்பாங்க, நீங்க யாரும் தான் பார்க்கல போல. டாக்டர் இரும்பு நாங்க ஏதோ சேரலன்னு நினைச்சோம் டாக்டர், புகைக்கிட்ட உட்காந்துட்டு இருந்தனால ஏதோ சேரலன்னு நினைச்சோம் டாக்டர். அப்பவே உங்களுக்கு பிளட் வர ஆரம்பிச்சிருச்சு வாயில இருந்து, நீங்க யாரும் அதை ஒழுங்கா கவனிக்கல. அவங்க உள்ளார பாத்துட்டு இருக்காங்க, நான் வேற பேஷண்ட்டை பார்க்க போகணும், நான் வரேமா. டாக்டர் டாக்டர் டாக்டர், அவங்க நல்லா இருவாங்க தானே டாக்டர்? நான் அப்பவே சொன்ன மாதிரி தான், ஃபுல்லா உங்களுக்கு நம்பிக்கை எங்களால கொடுக்க முடியாது. எந்த டாக்டரும் ஃபுல்லா நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்கம்மா. அந்த ஒரு பர்சன்டேஜ் வச்சு நம்புங்க. நான் வரேன் டாக்டர். இங்க இருந்து ப்ளீஸ் கத்திட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு போய் உட்காருங்க.
கயல், கயல்.
அஜு,
ஏ கயல், என்னாச்சு கயல்?
அஜு எனக்கு ஏதோ பயமா இருக்கு அஜு. யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அஜு. என் தம்பி எங்க உள்ளார கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அஜு. ஷாலுவும் பாவம் அஜு. எதுக்கு அஜு இந்த தேவையில்லாத வேலை அவங்க எடுத்தாங்க அஜு? என்னால முடியல அஜு, பயமா இருக்கு அஜு, ஏதாவது பண்ணுங்க அஜு.
ஏ ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத. நான் இருக்கேன்ல உன் கூட, அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒன்றும் ஆகாது.
அஜு அம்மா அங்க என்ன அஜு நடந்துச்சு?
சூர்யா நாளால அப்பாவை பிடிச்சி நல்லாவே திட்ட ஆரம்பிச்சிட்டோம். அவங்க அத்தை ரொம்ப ஓவரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ அவங்க தப்பு பண்ண மாதிரி, அவங்க வயித்துல குழந்தை இருக்கனாலதான் செத்து போக பிளான் போட்டாங்க மாதிரி பண்ணிட்டாங்க.
என்ன அஜு இப்படி பேசிட்டாங்க? அவங்களே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, அந்த நிலைமையில கூடமா அப்படி பேசணும்? ஏன் அஜு அவங்க இப்படி பண்றாங்க? ஷாலோட அப்பா கூட புரிஞ்சுக்கல அஜு, அவருக்கு கூட புரிஞ்சுக்கிற திறமை வரல அஜு. ஏன் அஜு எல்லா அப்பா அம்மாவும் இப்படி பண்றாங்க? காதலிச்சிட ஒரு தப்பா அஜு?
சரி, ரொம்ப ஃபீல் பண்ண, அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா எந்திரிச்சு வருவாங்க.
எங்க அஜு டாக்டர் 99% இல்ல, 1% தான் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரியல அஜு என்ன நடக்க போகுதுன்னு. மனசு பூரா பாரமாவே இருக்கு அஜு. நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நம்ம அவங்கள விஷம் குடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டோமோன்னு தோணுது அஜு. அவங்கள பார்த்துருக்கணும் அஜு, அவங்க கிட்ட பேசி இருக்கணும் அஜு. நம்ம
சரி ஓகேடி, ஃபீல் பண்ணாத. நீ அழுகிறது பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு கயல்.
முடியல அஜு, என்னால எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டானா முடியல அஜு. அங்க உள்ளார படுத்திருக்கிறது என் தம்பி அஜு. அவன் ஏன் அஜு இந்த மாதிரி முடிவெடுத்தான்? நான் அவனுக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்துருக்கேன், அவன் என் பேச்சு கேட்கல அஜு, அவன் என்ன மதிக்கல அஜு.
ஏ அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க கஷ்டத்தையும் நீ கொஞ்சம் பார்த்துருக்கணும்ல. அங்க நடந்த பிரச்சனை உனக்கு தெரியாது கையில், இன்னும் உனக்கு புரியல.
என்ன அஜு, அதுக்குன்னு இப்படி முடிவு எடுப்பாங்களா? நம்மளெல்லாம் விட்டுட்டு போகணும்னு அவங்களுக்கு எப்படி அஜு தோணுச்சு? அவனை எவ்வளவு பாசமா வளர்த்திருக்கேன், அவன் என்னை விட்டுட்டு போகணும்னு நினைச்சிட்டாள் அஜு. அவன் எந்திரிச்சு வந்தாலும் நான் அவன் கூட பேச மாட்டேன் அஜு. எங்களெல்லாம் விட்டுட்டு போகணும்னு அவன் எப்படி நினைக்கலாம்? அவனுக்கு எப்படி அஜு தோணும்? இப்ப நம்ம தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எப்படியாவது எல்லாரும் சேர்ந்தாதான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கலாம்ல அஜு. அதுக்கு ஏன் அஜு விஷம் குடிச்சாங்க?
எப்படி நீ கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு யோசிச்சாலும் நிக்காதங்க. ஏன்னா உங்க அத்தை பண்ணி வச்ச வேலை அப்படி. அவங்கள நீ லேசா நினைச்சிட்டு இருக்க கை, உன் தம்பி அந்த இடத்துல இருந்து என்ன யோசிச்சான்னு உனக்கு தெரியாது. அவங்களுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ரெண்டு பேரும் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த ஒரு வாரத்துல. மனசுக்குள்ளாரியே அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. டெய்லியும் அதை நினைச்சு நினைச்சு ரெண்டு பேரும் அழுந்திருக்காங்க.
ஏன் அஜு இப்படி பண்ணிட்டாங்க? அவங்க கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனாலும் என்னால தாங்க முடியல அஜு. ஆனா என்னால தாங்க முடியல அஜு. அவங்க இல்லைன்னா நான் இருப்பேன் அஜு. எனக்கு எல்லாமே தம்பி தானே அஜு. அவன் எப்படி இருக்கும் போது என்னால எப்படி அஜு இருக்க முடியும்?
சரி ஓகே, நீ காலையில இருந்து சாப்பிடல. அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒண்ணும் ஆகாது. நான் இருக்கேன் உன் கூட. அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. எப்போதுமே இந்த அர்ஜுன் உன் கூட இருப்பான். நீ கவலைப்படாத கையல்.
இப்ப வரைக்கும் நான் இவ்வளோ தெம்பா இருக்கேன்னு அதெல்லாம் உங்களாலதான் அர்ஜுன். நீங்க ஆறுதல் கொடுத்தாலும் எனக்கு போதும் அஜு. இதை விட வேற எதுவும் எனக்கு வேண்டாம் அஜு. எங்கேயும் போகாதீங்க அஜு. என் கூடயே இருங்க அஜு. என் கூடயே இருங்க, எங்கேயும் போவேணாம். நீங்க என் கூட இருக்கிற வரைக்கும் தான் அஜு நான் தைரியமா இருப்பேன். எங்கேயும் போகாதீங்க அஜு.
உன் கூடயே தான் இருப்ப கையில், கவலைப்படாத. உனக்கு துணையா உன் கூட நான் எப்போதும் இருப்பேன், கவலைப்படாத.
அவங்களுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல அஜு? எந்திரிச்சு வந்துருவாங்கல்ல? என்ன திரும்பி சாம் அக்கான்னு கூப்பிடுவாள் அஜு. கூப்பிட சொல்லுங்க அஜு.
கண்டிப்பா சாம் எந்திரிச்சு வந்து உன்னை கூப்பிடுவான். நீ கவலைப்படாத.
அவங்க வரணும் அஜு, உயிரோட வந்தே ஆகணும் அஜு. இவங்க முன்னாடி எல்லாம் அவங்க நல்லா வாழணும் அஜு. அதை நான் பார்த்து சந்தோஷப்படணும் அஜு.
அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுவாங்க, நம்மளும் சந்தோஷமா வாழ்வோம். நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் உன் கூட. எப்பவும் எந்த செகண்டும் உன் கூட தான் இருப்பேன்.
தவிக்கிறேனே, உனது மூச்சில் பிழைக்கிறேனே, இதழ்களை இதழ்களால் நிரப்பிட வா பெண்ணே, நினைவு எங்கோ நீந்தி செல்ல.
என்னாச்சு, ஏன் இப்படி அழுந்துட்டு இருக்க?
என்னால தானே அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க சஞ்சு. என்னோட உயிர் என் குழந்தை உயிரையும் காப்பாத்துறதுக்காக அவங்க எப்படி முடிவு எடுத்துட்டாங்களே சஞ்சு. இதுக்கு என் உயிரே போயிருக்கலாம் சஞ்சு.
நீ ஃபீல் பண்ணாத.
முடியல சஞ்சு, நம்மளால தான் நினைக்கும் போது என்னால முடியல சஞ்சு. இதுக்கு எங்க உயிரே போயிருக்கலாம்னு தோணுது சஞ்சு. உங்க காதலை தான் எங்களுக்காக விட்டு கொடுத்தாங்க, அவங்க உயிரையுமா விட்டு கொடுக்கணும் சஞ்சு. ஏன் சஞ்சு இப்படி முடிவு எடுத்தாங்க?
நீ கவலைப்படாத திவ்யா, அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வருவாங்க.
இல்ல சஞ்சு, என்னால முடியல சஞ்சு. இவ்வளவுதான் மனசு தேத்திக்கிட்டனாலும் என்னால முடியல சஞ்சு. நம்மனால மட்டும்தான் அங்க இருக்காங்க சஞ்சு. அவங்க குடும்பமே முழுசா உடைச்சிட்டாங்க சஞ்சு.
இதுக்கு என் உயிரும் என் குழந்தை உயிருமே போயிருக்கலாம் சஞ்சு.
அப்படியெல்லாம் பேசாத திவ்யா, கண்டிப்பா உங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வருவாங்க. கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க.
அவங்க உயிர் போயிருச்சுன்னா கடைசி வரைக்கும் அந்த குற்ற உணர்ச்சி என் மனசுக்குள்ளாரியே இருக்கும் சஞ்சு. அன்னைக்கே சாம் கல்யாணத்தை நிப்பாட்டதான் போனாரு, அன்னைக்கே விட்டுருக்கணும் சஞ்சு. நான் என் குழந்தைக்காக செல்ஃபிஷா பார்த்துட்டேல சஞ்சு. செல்ஃபிஷா பார்த்தனால தானே இப்ப அவங்க உயிர் போராடிட்டு இருக்கு சஞ்சு.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, கண்டிப்பா சாம் புரிஞ்சுப்பாரு. சாமா நிறுத்தி இருந்தாலும் அப்பா அதை தான் பண்ணிருப்பாருன்னு உனக்கு தெரியும்ல. சாம் இல்லைன்னா இன்னொரு பையன் கேட்பானான்னு கூட தெரியாது.
ஆனா என்னால தானே சஞ்சு அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்க உயிர் மட்டும் போயிருச்சுன்னா அந்த குற்ற உணர்ச்சி என்னால தாங்க முடியாது சஞ்சு. அந்த குற்ற உணர்ச்சியை நான் மொத்தமா கொன்றும் சஞ்சு.
ஒன்னும் ஆகாது திவ்யா, அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா எந்திரிச்சு வருவாங்க. இவ என்ன பாரு, அவங்க எந்திரிச்சு வந்து உங்ககிட்ட பேசுறாங்களா இல்லையான்னு பாரு.
அவங்க எந்திரிச்சு வரணும் சஞ்சு, நல்லபடியா இருக்கணும் சஞ்சு. இதுக்கு மேலேயாவது அவங்க லைஃப் சந்தோஷமா வாழணும் சஞ்சு. நமக்காக எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்காக நம்ம விட்டு கொடுக்கணும் சஞ்சு. என்னால தானே சஞ்சு அந்த குற்ற உணர்ச்சி என்ன சும்மா விடாது சஞ்சு. அதுவே நான் கடைசியில சாகடிச்சிடும் சஞ்சு. முடியல சஞ்சு. என் குழந்தைக்காக நான் செல்ஃபிஷா யோசிச்சுட்டேன் சஞ்சு.
என் பொண்ணு என்னைக்குமே இவ்வளோ உடஞ்சு அளந்ததில்ல, ஆனா இன்னைக்கு அழுகிறாள். இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், நான் மட்டும்தான்.
முடியல சஞ்சு, இதுக்கு நானே செத்து போயிருக்கலாம் சஞ்சு.
ஏ திவ்யா, அப்படியெல்லாம் பேசாதம்மா.
முடியல சஞ்சு என்னால. என்ன என்ன சஞ்சு பண்ண சொல்றீங்க? இதுக்கு என் உயிர் போயிருந்தவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்திருப்பாங்கல்ல சஞ்சு. அவங்க பாருங்க இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. யாரால? எங்கனால தானே சஞ்சு. அப்பா பச்சை கேட்டு பண்ணது ஏன் தப்பு சஞ்சு. எனக்கு அப்பாவும் முக்கியம்னு சொல்லி நான் தப்பு பண்ணிட்டேன் சஞ்சு. என் அப்பாவை என்னால விட்டு தர முடியாதுன்னு சொல்லி தானே இப்படி பண்ணிட்டேனா.
என் பொண்ணு எனக்காக பேசுறா.
ஆனா நான் செல்ஃபிஷா யோசிச்சுட்டேன் சஞ்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த பைத்தியக்காரி தான் சஞ்சு. என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அவங்க உயிர் பொழைச்சு வரணும் சஞ்சு.
திவ்யா அப்படியெல்லாம் பேசாத மேடம், கஷ்டமா இருக்கு.
வேற என்ன சஞ்சு என்ன பேச சொல்றீங்க? என்னால அவங்க அப்படி இருக்கும் போது
உன்னால மட்டும் இல்லடா, என்னாலையும் தான். அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒன்னும் ஆகாது. அவங்க நல்லா வாழுவாங்க, நம்மளும் நல்லா வாழுவோம்.
தெரியல சஞ்சு, நான் எப்படி அவங்க மூஞ்சில முழிக்க போறேன்னு தெரியல சஞ்சு. என்ன ஒரு குற்றவாளி ஆக்கிட்டாரு சஞ்சு. ஏப்பா அவங்க மூஞ்சில போய் நான் எப்படி சஞ்சு முழிக்க முடியும் என்னால? எனக்காக உங்க தம்பிக்காக இவ்ளோ செஞ்சாங்க, ஆனா அவங்க இப்ப போராடிட்டு இருக்காங்க. எந்திரிச்சு வந்தாலும் அவங்க மூஞ்சில என்னால முழிக்க முடியுமா? இதுக்கெல்லாம் காரணம் என் அப்பா தானே சஞ்சு. நான் அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாலும் அவர் புரிஞ்சுக்கல, அதை புரிஞ்சுக்கவும் மாட்டாரு சஞ்சு கடைசி வரைக்கும். போதும் சஞ்சு, அவர் எனக்கு வேண்டாம் சஞ்சு. அவர் எனக்கு வேண்டவே வேண்டாம் சஞ்சு. ப்ளீஸ் சஞ்சு, அவரை வேண்டாம், எனக்கு அப்பாவா வேண்டாம் சஞ்சு. எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் எனக்கு ரொம்ப பிடிக்குமோ எவ்வளவுக்கு எவ்வளவு அவரை பிடிக்காம போயிடுச்சு சஞ்சு.
ஏய், அப்படியெல்லாம் சொல்லாத. உங்க அப்பா ஏதோ தெரியாம தானே செஞ்சாரு, உன் மேல இருக்க பாசத்துல தானே செஞ்சாரு. அவரு பாவம் உன்னோட நல்லதுக்காக தானே செஞ்சாரு. எங்கடா என் கூட வந்தா நல்லா வாழ மாட்டோன்னு தான் அவரு நினைச்சாரு.
என்னோட சந்தோஷம்னு அவரை பார்த்துருக்கணும்ல சஞ்சு. அவரை நான் வெறுத்துட்டு சஞ்சு, அவர் வேணாம் சஞ்சு.
திவ்யா அப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா. அவர் உன்னை பெத்த அப்பா, அப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது. அவரை வெறுக்க கூடாதுடா. அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும் உனக்கு தெரியும்ல. உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காரு, நீ வெறுக்கலாமா அவரை?
ஆனா எனக்கு பிடிச்ச உங்க மேல ஒரு பாசம் வச்சுக்கலையே சஞ்சு. அப்புறம் எதுக்கு சஞ்சு அவர் எனக்கு வேணாம் சஞ்சு.
திவ்யா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது திவ்யா. நான் சொன்ன நீ கேட்பதானே? உங்க அப்பாவை நீ என்னைக்குமே வெறுக்க கூடாது திவ்யா. அவரும் உன் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்காரு, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்றாரு. மத்தபடி உன்னை பிடிக்காமலாம் இல்லடா. நான் என் மாப்பிள்ளைய புரிஞ்சுக்காம போயிட்டல, எனக்காக பொண்ணுகிட்ட வெறுக்க கூடாதுன்னு சொல்றாரு. அவரை போய் நான் தப்பா நினைச்சிட்டேன். அம்மா திவ்யா.
வேணாம் சஞ்சு, நான் யாரையும் பார்க்கற மூட்ல இல்ல, தயவு செஞ்சு கிளம்ப சொல்லுங்க.
திவ்யா, உங்க அப்பா கூப்பிடுறாருல, என்னன்னு கேளு.
வேணாம் சஞ்சு, நான் யாரையும் பார்க்கணும்னு அவசியம் இல்ல சஞ்சு. அவங்க யாரோ நான் யாரோன்னு எப்பயோ ஆயிடுச்சு சஞ்சு, வேண்டாம்.
அம்மா திவ்யா, என்ன மன்னிச்சிருமா.
வேணாம் சஞ்சு, கிளம்ப சொல்லுங்க சஞ்சு. மேலும் மேலும் எனக்கு காயப்படுத்த வேணாம் சஞ்சு. ஏற்கனவே மனசுல உடஞ்சிருக்கு சஞ்சு, இதுக்கு மேலே எனக்கு காயப்படுத்த வேணாம் சஞ்சு, ப்ளீஸ் கிளம்ப சொல்லுங்க சஞ்சு.
சரி ஓகே திவ்யா, குழந்தை வயித்துல இருக்க, அழுகாத. ரொம்ப எமோஷனல் ஆகக்கூடாதுடா, தயவு செஞ்சு அழுகாத.
என்ன அழுக வச்சுட்டாங்களே சஞ்சு. எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தானே சஞ்சு. நான் சஞ்சு, எல்லாத்துக்கும் காரணம் நான்.
திவ்யா, எல்லாத்துக்கும் காரணம் நீ இல்ல, நான் தாம்மா. நான் தான் என் மாப்பிள்ளைய சரியா புரிஞ்சுக்கல மாப்பிள்ள, மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. ஐயோ மாமா, அதெல்லாம் வேண்டாம் மாமா. என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்களே மாமா, அதெல்லாம் வேண்டாம் மாமா.
சஞ்சு பேசாதீங்கன்னு சொன்ன, கிளம்ப சொல்லுங்க சஞ்சு. எனக்கு வேண்டாம் அப்பா, வேண்டாம் சஞ்சு.
அம்மா திவ்யா, என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிருமா திவ்யா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா, ப்ளீஸ்மா என்ன பாருமா.
ரெண்டு உயிர் போராடிட்டு இருக்கும் போது யாரும் திருந்தணும்னு அவசியம் இல்லை, கிளம்புங்க. உங்களை பார்க்க எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு கிளம்புங்க.
அம்மா திவ்யா, என்ன மன்னிச்சிருமா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா திவ்யா.
உங்க வீட்டு வாரிசையே அழிக்க தெரிஞ்சவங்க தானே உங்களுக்கு. என்ன கொல்ல ட்ரை பண்ண மாட்டீங்க, நான் எப்படி நம்புறது? தயவு செஞ்சு கிளம்புங்க. உங்க பொண்ணையும் நீங்க கொன்னாலும் கொன்றுவீங்க.
திவ்யா, என்ன பேசிட்டு இருக்க திவ்யா நீ? உங்க அப்பா கிட்ட நீ என்ன பேசிட்டு இருக்க? அவரை பாரு.
வாயை மூடுங்க சஞ்சு. எங்க பேசணுமோ நாங்க பேசாம தப்பு பண்ணிட்டோம் சஞ்சு. என்னாலதான் உங்களுக்கு பிரச்சனை, உங்க தம்பிக்கு பிரச்சனை, என் குழந்தைக்கு, இப்போ சாம் ஷாலுக்கும் எல்லாத்துக்கும் காரணம் நான் பேசாம இருந்தது தானே சஞ்சு. எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசி இருக்கணும் சஞ்சு. இப்ப நான் பேசுறதுல எனக்கு தப்பாவே தெரியல சஞ்சு.
ஐயோ திவ்யா, நீ கோபத்துல இருக்கனால இப்படி எல்லாம் பேசுற. அப்பா கூப்பிடுறாரு பாரு திவ்யா, அப்பா ரொம்ப ஃபீல் பண்றாரு திவ்யா.
எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம் சஞ்சு. போதும், கஷ்டப்பட்டது எல்லாமே போதும் சஞ்சு. எனக்காக எல்லாரும் கஷ்டப்பட்டீங்க, அது போதும் சஞ்சு. இதுக்கு மேலேயும் கஷ்டப்பட வேண்டாம் சஞ்சு, தயவு செஞ்சு கிளம்ப சொல்லுங்க சஞ்சு. ஏற்கனவே மனசெல்லாம் நொறுங்கிடுச்சு சஞ்சு. இதுக்கு மேலேயும் அதை காயப்படுத்தணும்னு யாரும் வர வேணாம் சஞ்சு. யாரையும் நான் நம்புறதாவும் இல்லை சஞ்சு. அப்பா தானே அப்பா தானே நம்பி நம்பி என்னோட வாழ்க்கையை கெடுத்ததெல்லாம் போதும் சஞ்சு. இதுக்கு மேலேயும் வேணாம் சஞ்சு, விடுங்க சஞ்சு. என்னால பேசக்கூட முடியல, தயவு செஞ்சு கிளம்ப சொல்லுங்க சஞ்சு.
திவ்யா மன்னிச்சிருமா, நான் ரொம்ப கெஞ்சி கேக்குறேம்மா, மன்னிச்சிருமா. என் வாரிசை நானே அழிச்சது என் தப்புதாம்மா. உன்னெல்லாம் கொல்ல பண்ண ட்ரை பண்ண மாட்டேன்.
என்னால நம்ப முடியாது சஞ்சு. உலகத்துக்கே வராத குழந்தையவே அழிக்கணும்னு நினைச்சாங்க, என்ன அழிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நான் எப்படி நம்புறது சஞ்சு? வேண்டாம், வேண்டவே வேண்டாம் சஞ்சு.
ஏன் நீ ரொம்ப பேசுற? தயவு செஞ்சு உங்க அப்பா கிட்ட பேசு திவ்யா, அவர் தான் மன்னிப்பு கேக்குறாருல.
நீங்க ஈஸியா எடுத்துக்கிட்டீங்க, என்னால எடுக்க முடியாது சஞ்சு. ஏன்னா என்னாலதான் அத்தனை பேரும் பட்டிருக்கீங்க. அப்புறம் எப்படி சஞ்சு நான் எடுத்துக்க முடியும்? அதை அவர் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கலையே. என்னால இவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்களேன்னு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கலையே. அதை விட அவர் பொண்ணு கஷ்டப்படுறாருன்னு அவர் புரிஞ்சுக்கலையே சஞ்சு. அவர் பொண்ணு வயிற்றுல வளர்ற குழந்தையவே அழிக்கணும்னு நினைச்சவரு. போங்க சஞ்சு, தயவு செஞ்சு கிளம்ப சொல்லுங்க. இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவும் இல்லை சஞ்சு.
ஒரு 10 நிமிஷம் திவ்யா பேசிக்கிறேன் திவ்யா.
யாரும் என்கிட்ட எதுவும் பேச தேவையில்ல, பேசணும்னு அவசியமும் இல்லை. பேசி அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுத்ததெல்லாம் போதும். இதுக்கு மேலே உங்களால யார் வாழ்க்கையும் கெடுக்க விட மாட்டேனா.
ப்ளீஸ்மா ஒரு 10 நிமிஷம். மாப்பிள்ள நீங்களாவது சொல்லுங்க மாமா. நீங்க இப்ப எவ்வளவு பேசினாலும் அவ கேட்கற நிலைமையில இல்ல மாமா. நான் சொன்னாலும் அவ கேட்க மாட்டேங்கிறா மாமா. மாப்பிள்ள எனக்கு தெரியும், ஏன்னா நான் அந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கேன் மாப்பிள்ள. என் வாரிசு என்ன கொல்ல ட்ரை பண்ண வந்தானே மாப்பிள்ள. அவ பேச மாட்டா எனக்கு தெரியும். ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போய்க்கிறேன் மாப்பிள்ள. ஐயோ மாமா, அவ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் உங்களை பேசி பேசி கஷ்டத்தை படுத்துவா. தயவு செஞ்சு கிளம்புங்க மாமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் பாத்துக்கிறேன், உங்க பொண்ணு உங்ககிட்ட நான் பேச வைக்கிறேன்.
பேச மாட்டேன் சஞ்சு, நீங்க எவ்வளவு சொன்னாலும் நான் பேச மாட்டேன். போதும், என் வாழ்க்கை கஷ்டப்பட்டது எல்லாமே போதும் சஞ்சு. அயலாக்கு கால் பண்ண ஹாஸ்பிட்டல்ல எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களா. அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இப்ப இவர் கூட பேசுறதா ரொம்ப முக்கியமா சஞ்சு. இவர் ஒருத்தர்னால தான் எல்லாரும் இப்ப கஷ்டப்படுறாங்க. அதை திரும்பி கஷ்டப்பட வைக்க மாட்டேன் சஞ்சு. நான் இதோட போதும் சஞ்சு, இதோட எல்லாத்தையும் முடிச்சிருங்க சஞ்சு. நீங்களும் அவர் கூட பேசக்கூடாது சஞ்சு. பேசுனீங்க தெரிஞ்சிச்சு உங்க பொண்டாட்டி உங்க கூட இருக்க மாட்டா சஞ்சு. போதும் சஞ்சு, போதும், கஷ்டப்பட்டதெல்லாம் போதும் சஞ்சு. இதுக்கு மேலேயும் என் மனசு தாங்காது சஞ்சு. ஏற்கனவே சுக்கு நூறா உடைச்சிட்டாங்க சஞ்சு.
ரொம்ப அழுக்காதடா, குழந்தை இருக்கும் உன் வயித்துல.
பாசம் இருக்க மாதிரி நடிக்க வேணாம் சஞ்சு. குழந்தையவே அழைக்க ட்ரை பண்ணவங்க இப்ப என்ன சஞ்சு பாசம் தேவையில்லை. என் குழந்தைக்கு அந்த பாசம் தேவையில்லை சஞ்சு. அப்படிப்பட்ட பாசம் என் குழந்தைக்கு வரணும்னா தேவையே இல்லை சஞ்சு. போதும், இதோட எல்லாமே போதும், கிளம்ப சொல்லுங்க சஞ்சு.
மாமா நீங்க போங்க, நான் அப்புறமா பேச சொல்றேன் மாமா. என் பொண்ணுகிட்ட நான் 10 நிமிஷம் பேசியே ஆகணும் மாப்பிள்ள.
எனக்கு பேச விருப்பம் இல்லை சஞ்சு.
இந்த அப்பா முகத்தை பார்க்க கூட உனக்கு விருப்பம் இல்லையாம்மா?
இல்ல இல்ல இல்ல, முதல்ல எனக்கு நீங்க அப்பான்னு சொல்லிக்காதீங்க. என் குழந்தைக்கு அப்பா இருக்க கூடாதுன்னு ட்ரை பண்ணவர் தானே நீங்க. இப்ப என்ன எனக்கு அப்பான்னு சொல்லிட்டு சொந்த கொண்டாடிட்டு இருக்கீங்க? அப்படிப்பட்ட அப்பா எனக்கு தேவை இல்லை. எனக்கு அப்பா வேண்டாம், வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
திவ்யா அப்படியெல்லாம் சொல்லாத.
எனக்கு அப்பா இல்ல, எங்க அப்பா என்னைக்கோ போயிட்டாரு. எனக்கு அப்பா இல்ல, எனக்கு வேண்டாம் அப்பா, நீங்க வேண்டாம், போதும். உங்க மூஞ்ச பார்த்து பேசுறது கூட எனக்கு விருப்பமே இல்லை. என் குழந்தைக்கு ஒரு நல்ல தாத்தா வேணுமே தவிர உங்களை மாதிரி தாத்தா எனக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட நீங்க எனக்கு தேவையே கிடையாது. கிளம்புங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க. என் மனசு உடைச்சதெல்லாம் போதும். நான் உங்க பொண்ணு நினைச்சீங்கன்னா மேலும் மேலும் அழுக வைக்காம கிளம்புங்க தயவு செஞ்சு. எனக்கு அப்பாங்கிற ஒருத்தர் இல்லை.
திவ்யா, இந்த அப்பாவே இல்லைன்ட்டியேம்மா.
எனக்கு அப்பா இல்லை, அவ்வளவுதான். அப்பா இல்லைன்னா இல்லதான்.
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை. தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லையே. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவே, இல்லை.
மண்ணோடு போய் நான் சேருவேன்.
உள்ளமே உனக்கு தான் உசுரே.